இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்தியாவினுடைய நிலை என்பது இப்போது இலங்கையில் ஒரு கவலைக்கிடமான நிலையாக மாறியிருப்பதாக பலரும் சொல்லிக் கொள்கிறார்கள். காரணம், இந்தியாவுக்கு எதிராக கடந்த காலங்களில் சீனாவினுடைய நகர்வுகள் எப்படி இருந்ததோ அதே போல அமெரிக்காவினுடைய உட்பிரவேசங்கள் இருப்பதாகவும் பலர் ஒப்பிட்டு பேசிக் கொள்கிறார்கள். உண்மையில் இந்த ஒப்பீடு என்பது பொருத்தமானதாக என்ற கேள்விதான் பலரிடமும் இப்போது எழுகிறது. அதாவது ஒரு சிலர் சொல்லுகின்ற விடயங்களை ஒத்து நோக்க முடியுமா? இந்த கேள்விக்கான பதிலை பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக சற்று ஆழமாக பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவினுடைய ஆதரவு தளம் இலங்கையில் எப்படி இருக்க போகிறது, அல்லது அமெரிக்கா நகர்கின்ற இந்த விதங்கள் உண்மையில் இந்தியாவுக்கு ஒரு பிரத்யேகமான போட்டியாக அமைய போகிறதா, இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த உறவினுடைய விரிசல் என்பது மிகப்பெரிய அளவிலே விரிந்து போய் கிடக்கக்கூடியது. வெளியிலே ராஜதந்திர மட்டங்களிலே அந்த பிளவுகள் பூசி மெழுகப்பட்டாலும் அது பலருக்கும் அப்பட்டமாக தெரிந்த ஒரு விடயமாக காணப்படுகிறது. இந்த நிலையிலே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக சற்று ஆழமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். குறிப்பாக அமெரிக்காவினுடைய C-130 என்று சொல்லக்கூடிய போர் விமானம் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து இறங்கிய அதன் பின்பதாக இந்த பேசுபொருள்கள் அதிகமாக இருந்தது. இவையெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இடம்பெற்றது. குறிப்பாக மீனவர்களுடைய போராட்டம். மீனவர்களுடைய வாழ்வு என்பது மிகப்பெரிய அளவிலே அவலத்திற்குள்ளானது என்ற விடயத்தை அவர்கள் முன்னிறுத்தி இருந்தார்கள். அதாவது இந்திய மீனவர்களினாலும் இந்திய இழுவை படகுகளாலும் தாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது தொடர்பாகவும் அவர்கள் பேசியிருந்தார்கள். உண்மையில் இந்த விவகாரம் தொடர்பாக பல ஆண்டுகளாக பேசப்படுகிறது. ஆனால் இதற்கான தீர்வுகளை யாரும் உளச்சான்றின் அடிப்படையில் பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அது தமிழ் அமைச்சராக இருக்கலாம் அல்லது சிங்கள அமைச்சர்களாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், யாருக்கும் இது தொடர்பான கரிசனை இருக்கவில்லை. ஒரு விடயத்தை நீங்கள் நன்கு கவனித்தால் தெரியும், இலங்கையினுடைய மீன்பிடித்துறைக்கு என்று ஒதுக்கப்படுகின்ற அமைச்சுகள், அதாவது அமைச்சர்களாக தமிழர்களையே நியமித்து விடுவார்கள். காரணம், இந்த விவகாரத்தில் தென்னிந்தியாவினுடைய தமிழக மீனவர்களுக்கும் இலங்கையினுடைய வடபகுதி மீனவர்களுக்கும் மிகப்பெரிய போட்டியும் மிகப்பெரிய பிரச்சனைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நீங்களே உங்களுக்குள் பேசி அடிபடுங்கள், உங்களுடைய ஆட்களையே வைத்துக் கொள்ளுங்கள் என்பது போலதான் இந்த விவரம் இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம், டக்ளஸ் தேவானந்தா, இப்போது அமைச்சர் சந்திரசேகரன், இப்படியானவர்கள் கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர்களாக இருந்து மக்களிடையே செல்வாக்கு குறைந்தவர்களாக மாறி வருவதுதான் வழமையாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசுகிற போது ஒரு விடயத்தை நம்முடைய இன்றைய பேசு பொருளுக்கு கொண்டு வரலாம். அதாவது அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஒரு இளைஞர் மிக ஆவேசமாக பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், இந்தியாவினுடைய தூதரகம் எங்களுக்கு தேவையில்லை, இது இருந்தும் பிரயோசனம் இல்லை, ஆகவே இதனை அகற்றிவிட்டு அமெரிக்காவினுடையதோ அல்லது சீனாவினுடையதோ கொண்டு வருவதற்கு கொண்டு வாருங்கள், இப்படியாக அவர் பேசுகிறார்.
இந்திய அரசாங்கத்திற்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இது நீங்கள் இதை தடுக்கிற வண்ணத்திலே தொற்றக்கூடிய உறவுகள் உறவுகள் என்பதை பேக்காட்டி கொண்டு எங்களை அது தினம் தினம் ஊனம் ஊனமாக பிச்சு பிச்சு தின்கிறீர்கள். இதுதான் உண்மை. தமிழர்கள் தமிழர்கள் என்ற ஒரு தூக்கத்தையும் தூண்டுதலையும் கொடுத்து எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய மீனவர்களை நடு ரோட்டிலே கொண்டு வந்து இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறீர்கள். இது நீங்கள் நினைத்திருந்தால், நீங்கள் சர்வதேசம் என்று சொல்லிக் கொண்டு நிற்கிறீர்கள். நீங்கள் நினைத்திருந்தால் இதை எப்பவே நிப்பாட்டி இருக்கலாம். நிப்பாட்டிருக்கோளும் இந்த யுத்தங்களும் சரி, இந்த இதுகளும் சரி, இந்த ஆர்ப்பாட்டங்களும் சரி, இந்த மீனவர் சம்பந்தப்பட்ட இழுவைப்படையும் சரி, நீங்கள் காதிலே செல்லாத ஒரு தன்மையாகத்தான் நீங்கள் எடுக்கிறீர்கள் ஒழிய இதை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர அளவிலே இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லுகிறீர்கள் சர்வதேசம் சர்வதேசம், நாங்கள் இலங்கைக்கு கொடுத்து கொண்டே இருப்போம், அவர்கள் வாங்கி கொண்டே தான் இருக்கணும். அவர்கள் முன்னேறி வருவது உங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் ஒன்றை கடைசியாக சொல்கிறோம், இனியொரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்ய இருப்பதாக இருந்தால் இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இந்திய தூதரகம் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இந்த இந்திய தூதரகம் எங்கள் இடத்திலே வேண்டாம். நாங்கள் சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு வந்து இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம். இதுதான் இனிமேல் நடக்கும். இந்திய அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய எல்லையை தாண்டி வந்தால் நீங்கள் சுட்டும் கலைக்கிறது உங்களுக்கு அனுமதியை கொடுங்கள். உடனடியாக இலங்கை அரசாங்கம் செய்யும். நீங்கள் சுட்டாலும் கூட அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். ஏறி மிதித்து காலுக்கே வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இது மட்டுமில்லை, இதில் கிட்டத்தட்ட 2000 சனத்துக்கு மேலே வந்திருக்குது. ஆனால் இது மட்டுமில்லை, இனிமேல் 5000 10,000 ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியிலே நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியிலே தான் நின்று கதைக்கிறோம்.
அவ்வளவு ஆவேசமாக இந்தியாவுக்கு எதிராக பேசிய அந்த இளைஞர் யார் என்று பார்க்கிற போது அவர் NPPயினுடைய கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளராக இருந்திருக்கக்கூடியவர். அவர் சொல்லுகிறார், நாங்கள் ஒரு அரசாங்கமாக இருக்கிறோம், ஆனால் எங்களால் இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்லி அந்த இடத்திலும் கூட அவர் ஒரு அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாகத்தான் பேசுகிறார். ஆக இங்கு சில விடயங்கள் தெளிவுபடுகிறது. அதாவது ஸ்ரீலங்காவினுடைய அரசுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு நெருக்கமான தொடர்பு இருப்பதாக காட்டிக்கொண்டாலும் இந்த அரசை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜேவிபியினருடைய ஆரம்ப காலத்தில் இருந்து இந்திய விஸ்தரிப்புவாதத்திற்கு அவர்கள் மிகவும் விரோதமானவர்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஜேவிபியினுடைய உறுப்பினராக ஒருவர் ஆகுவதற்கான அடிப்படை தகுதிகளில் 5 வகுப்புகளை எதிர்கொள்ள வேண்டும். அந்த வகுப்புகளிலே இந்திய விஸ்தரிப்புவாதம் என்பது ஒரு பாடமாக இருக்கிறது. ஆக இந்தியா என்ற பெயரை ஜேவிபியினருக்கு ஒருபோதும் பிடிக்கவில்லை. ஆனால் இப்போது ஆட்சிக்கு வந்ததும் பெரியண்ணனாக இந்தியா மாறிக்கொண்டார் என்று சொன்னால் அது எவ்வளவு நம்பத்தகுந்த விடயம் என்று இருக்கிறது. ஆகவேதான் வழமைக்கு மாறாக அல்லது இப்படியான நகர்வுகள் இருக்கிற போது திரைமறைவிலே இது தொடர்பாக இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், எப்படியான கரும்பு மாற்றுகிறார்கள் என்பது தொடர்பாகவும் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நிலையிலே தான் ஜேவிபியினுடைய ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய வேட்பாளராக இருந்தவர் தன்னை ஒரு அரசு பிரதிநிதியாக அவர் பேசுகின்ற போது நாங்கள் அரசாங்கமாக இருக்கிறோம் என்று குறிப்பிடுகின்றவர் இந்தியாவினுடைய தூதரகம் அகற்றப்பட வேண்டும் என்ற வாதத்தை, அந்த கருவை அந்த இடத்தில் முன்வைக்கிறார். குறிப்பாக மீனவர்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வுகள் தொடர்பாக கூடிய கூட்டம் அது. அவர்கள் இந்திய மீனவர்கள் எங்களை ஆக்கிரமிக்கிறார்கள் என்பது தொடர்பாக அவர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் இந்திய தூதரகத்தை யாழ்ப்பாணத்தில் அகற்றுங்கள் என்ற அந்த கருவையும் அந்த சிந்தனையையும் ஏற்படுத்தியது இந்த ஜேவிபியினுடைய உறுப்பினராகத்தான் இருக்க முடியும். ஆக சில விடயங்களை கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மைய நாட்களிலேயே நிவாரண பணிகளுக்காக பலாலி சர்வதேச விமான நிலையத்திற்கு முதலாவது சர்வதேச விமானமாக இந்தியா தவிர்ந்த ஒரு விமானமாக இந்த அமெரிக்காவினுடைய C-130 என்று சொல்லக்கூடிய விமானம் வந்திறங்கியது. அவ்வளவு காலமாக இப்படியான விமானங்கள் தரையிறக்க முடியாது என்று குறிப்பிட்டு கொண்டிருந்த இந்தியா சரி, இலங்கையினுடைய ஆட்சி தரப்புகளாக இருந்தாலும் சரி, மூக்குடைப்பட்டு போன தருணம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இந்தியா தனக்கான விமான சேவைகளை பயன்படுத்துகின்ற ஒரு தளமாக பலாலியை வைத்திருந்த நிலையில் இப்போது அது உடைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதாவது மிக விசாலமான மிகப்பெரிய அதி நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய C-130 என்று சொல்லக்கூடிய போர் விமானம் இங்கே வந்திருக்கிறது. இப்படியாக இருக்கக்கூடிய நிலையிலே தான் இந்த விவகாரங்கள் சூடுபிடித்திருக்கிறது. அதாவது இந்தியாவுக்கு எதிராக இவர்களுடைய நகர்வுகள் இருக்கிறது என்ற விடயமும், அமெரிக்கா சீனா மீண்டும் காலூன்ற வேண்டும் என்ற விடயமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அமெரிக்க தூதுவர் திருகோணமலையில் நிவாரணப் பொருட்களை இறக்குகிற போது அந்த இடத்திலே நின்று அவர் உதவி செய்கிறார். இங்கு என்ன நடக்கிறது, அவர்களுடைய அந்த ஊடுருவல் என்பது எப்படி இருக்கிறது, இப்படியான நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே தான் இந்திய தூதரகத்துக்கு எதிராக இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் இந்தியாவினுடைய இருப்பை அல்லது இந்தியாவினுடைய ஆதிக்கத்தை இந்த நாட்டிலே யாரோ ஒரு விரும்பாத சக்தி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வெளிப்படையாக அப்பட்டமாக இந்தியாவினுடைய ஆதரவுகளை, இந்தியாவினுடைய தலையீட்டை விரும்பாத ஒரு சக்தியாக கடந்த காலங்களில் JVP இருந்திருக்கிறது என்பதனையும் இங்கு பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே தான் இப்ப இந்திய தூதரகத்திற்கு எதிராக இந்த பேச்சுகள் எழுந்திருக்கிறது. உண்மையில் இந்தியாவுக்கு இப்படியான ஒரு நிலைமை வர வேண்டுமா என்று கேட்டால் ஈழத்தமிழர்களாக சொல்லுவார்கள், நிச்சயமாக இந்தியாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் தாங்கள் நம்பிய ஒரு பலமான சக்தி இந்தியா. இந்தியாவை நம்பித்தான் போராட்டத்தை ஆரம்பித்தார்கள், இந்தியாவை நம்பித்தான் போராடினார்கள். அது மாத்திரமில்லாமல் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு பங்கம் விளைவித்து விடக்கூடாது என்பதற்காக தமிழர்களுடைய ஒரு நிழல் அரசு காணப்பட்ட கால பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் பிற சர்வதேச நாடுகளினுடைய போக்குவரத்துகளுக்கு அல்லது அவர்கள் தளமிடுவதற்கான எதிர்ப்புகளையும் அவர்களுக்கான அந்த தளமிடுவதற்கான அனுமதிகளையும் மறுத்திருந்தார்கள். குறிப்பாக திருகோணமலை தொடர்பாக அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதனை மறுத்ததற்கான காரணம் இந்தியாவினுடைய தேசிய நலனுக்கு விரோதமாக ஒரு முடிவெடுத்து விடக்கூடாது என்று. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்தியா ஈழத்தமிழர்கள் தொடர்பிலே கரிசனை கொண்டதா என்று கேட்டால் இல்லை. சரியான சரியான சந்தர்ப்பங்களில் காலை வாரி விட்டது இந்தியா. ஈழத்தமிழர்கள் நீட்டிய கரங்களை எல்லாம் தட்டிவிட்டது இந்தியா. ஈழத்தமிழர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போரை நடத்தி முடித்ததும் இந்தியா. ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பு 2009 தமிழர்களுடைய போராட்டத்தை மௌனிக்க செய்தது என்று சொன்னால் அதிலே சம பங்காளியாக இருக்கக்கூடியது இந்தியா. ஏனைய சர்வதேச நாடுகள் ஒரு பக்கமாகவும் இந்தியா ஒரு சம பங்காளியாக தன்னை நிறுவியிருந்தது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை ஈழத்தமிழர்கள் தங்களுடைய தந்தையர் நாடு என இந்தியாவை கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாடு தொப்புள் கொடி உறவுகள் என்று சொல்லுவார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கிலே நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் காந்திக்கு சிலை வைத்திருப்பார்கள். காந்தி வீதி இருக்கும், மகாத்மா வீதி இருக்கும். அதே போல பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குமான பெயர் சந்திரபோஸ் என்று இருக்கும். இப்படியான நிறைய விடயங்கள் இருக்கிறது. இந்தியாவினுடைய பண்பாடும் கலாச்சாரமும் ஈழமண்ணிலே செழித்து வளர்ந்திருந்தது. அவர்கள் தங்களுடைய கலாச்சாரமாக ஏற்றுக்கொண்டார்கள். இந்தியாவை தங்களுடைய தந்தையர் நாடு என்று சொன்னார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை ஈழத்தமிழர்களை அவர்கள் தங்களுடைய விரோதிகளாக பார்த்தார்கள் என்பது தெளிவான ஒரு விடயம். இந்தியாவில் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக எல்லா விதமான ஆதரவுகளையும் ஸ்ரீலங்காவினுடைய தென்னிலங்கை தரப்புகளுக்கு வழங்கியது என்று சொல்லிக் கொள்ளலாம். JVPயினுடைய இந்த இந்திய விரோத மனப்பான்மை போலதான் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவர்களுக்கும் இந்தியா என்றால் ஒரு விதமான வெறுப்பு இருக்கிறது. அவர்களுக்கும் இந்தியா பிடிக்காது. ஆனால் தங்களை பிடிக்காதவர்களிடம் தங்களுடைய கைகளை வலிந்து திணிக்கின்ற அந்த நகர்வை இந்தியா தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த முறைதான் வடக்கு கிழக்கை நோக்கி அவர்களுடைய நிவாரண கப்பல் வந்திருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் கொழும்பு துறைமுகத்தில் வரும், அது அப்படியே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிங்கள மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். தமிழ்நாட்டு உறவுகள் எங்களுடைய தமிழர்களுக்காக என்று அனுப்புகின்ற அரிசி பொதிகள் கூட கடந்த காலங்களில் அனுராதபுரம், பொலனறுவை போன்ற பிரதேசங்களிலும் கொழும்பினுடைய சிங்கள பிரதேசங்களிலும் விநியோகிக்கப்பட்டது கூட உங்களுக்கு தெரியும் என்று நம்புகிறேன். இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. ஆக இந்தியாவினுடைய இந்த போக்கு தான் இப்போது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலையீடியாக மாறியிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆக மீனவர்களுக்குள்ளும் இந்திய விரோதம் என்பது மிகப்பெரிய அளவிலே வளர்த்து விடப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய தூதரகம் அகற்றுங்கள் என்று கூறுகின்ற அளவுக்கு மாறியிருக்கிறது. இந்தியாவை கரம் பிடிக்க தயாராக இருந்த ஈழத்தமிழர்களை தட்டிவிட்டு, ஈழத்தமிழர்களுடைய கனவுகளை நசுக்கி, ஈழத்தமிழர்களுடைய உரிமை குரல்களை பறித்து, ஈழத்தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்த கூட்டத்தில் பிரதான நடுநாயகமாக இருந்த இந்தியா இப்போது காலத்தின்பால் தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்ளுமா என்று கேட்டால் இப்போதும் உணர்ந்து கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. அதாவது ராஜதந்திர ரீதியாக இலங்கையுடனான உறவை அவர்கள் பேண வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே சீனாவுக்கு இலங்கையினுடைய பல பகுதிகள் தாரை வார்க்கப்பட்டது. வடக்கு கிழக்கிலும் கூட சீனாவு காலூன்ற ஆரம்பித்தது. வடக்கிலே 3 தீவுகள் சீனாவுக்கு வழங்கப்பட்டது. இப்படியான ஒரு நிலைமை இருந்த நிலையில் கூட இன்னமும் இந்த அரசுகளோடு கை கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பு. அதில் மறுப்பதற்கோ அல்லது அதனை விமர்சிப்பதற்கோ நியாயம் இருக்காது. ஏனென்று சொன்னால் இவை அரசுகளினுடைய நலன்களை புதுமையாக கொண்டு செயற்படுபவை. ஆகவே தங்களுடைய பிராந்திய நலனுக்காக இப்படியான நகர்வுகளை மேற்கொள்கிறார்கள் என்று சொன்னாலும் நீங்கள் நம்புகின்ற சக்திகள் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்களா என்ற கேள்வியை உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் எழுப்பிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போது அமெரிக்காவினுடைய இந்த வருகை என்பது மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவர்கள் இந்திய விரோத மனப்பான்மையுடையவர்கள். என்னதான் அரசு தரப்பு இந்தியாவுடனான உறவை குலாவை கொண்டாலும் அந்த அரசினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தொடர்ச்சியாக சீனாவுடனான உறவுகளை பேணுவதற்கும் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடிய ஒருவர் என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அப்போது மிக பரவலான அளவிலே இந்த விடயம் பேசப்பட்டது. காலிமுகத்திடல் போராட்டம், அதிலே ஜேவிபியினுடைய பங்கு பிரதானமானதாக இருந்ததாக சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கிற போது இந்த காலிமுகத்திடல் போராட்டத்துக்கு பின்னதாக அமெரிக்காவினுடைய இலங்கை தூதரகம் இருந்தது என்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த நாட்களில் முன்வைக்கப்பட்டது. ஆக அடிக்கடி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை அமெரிக்க தூதுவர் சந்தித்து பேசுகின்ற விடயங்கள் எல்லாம் அம்பலமாக இருந்த விடயம் கூட உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்க ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. ஆகவே வேறு வழி இல்லாமல் இந்தியாவை சேர்த்து கொண்டாலும் இந்தியாவினுடைய கைகளை பிடித்து இழுத்து வைத்திருந்தாலும் ஆனால் அவர்களுடைய உளச்சான்றின்படியாக விருப்பத்தின் பிரகாரம் பார்க்கிற போது அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுக்கான முதன்மைவாத கோட்பாடுகள் இருக்கிறது. ஏதோ வேண்டா வெறுப்பாக இந்தியாவினுடைய உதவிகளை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய இந்த உதவி வழங்குகின்ற அரசியல் என்பது எந்த அளவுக்கு பொருத்தமானதாக இருக்கிறது, எந்த அளவுக்கு ஸ்ரீலங்காவினுடைய தரப்புகளை சமாதானப்படுத்துகிறது, எவ்வளவுக்கு திருப்திப்படுத்துகிறது என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவினுடைய தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்தியலை மீனவர்கள் மத்தியிலே விதைத்திருக்கக்கூடிய என்பிபியினுடைய ஒரு உறுப்பினரினுடைய என்பிபியினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக எப்படியான தெளிவுகளை பெறப்போகிறோம். உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்தியா தன்னை நம்பிய ஈழத்தமிழர்களை கைவிட்டது. ஈழத்தமிழர்களை இன்று வரை சிதைப்பதிலே மிக முக்கியமான பிரதான பங்கு வகிக்கக்கூடிய இந்த இந்தியா ஈழத்தமிழர்களுடைய அரசியல் தரப்புகளை சிதைத்து சின்னாபின்னமாக்கியது. ஈழத்தமிழர்களுடைய பேராளுமைகளை கேள்விக்குறிகளாக காட்டியது. எல்லாமே செய்தது இந்தியா. ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லாமல் ஆக்கப்பட்டது, ஈழத்தமிழர்களுக்கான உரிமை போராட்டத்தை இல்லாமல் செய்தது. இப்படி பல்வேறு விதமாக இந்தியாவை நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் இன்றும் இந்தியா மீதான ஈழத்தமிழர்களுடைய நம்பிக்கை அவ்வளவாக குறைந்துவிடவில்லை. இந்தியா ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவி செய்யும், இந்தியாவினால் தான் எங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்கும் என்று நம்புகின்ற பாமரர்களும் அரசியல் தலைமைகளும் இந்த தேசத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இலங்கையில் இருக்கக்கூடிய தரப்புகளில் இந்தியாவுக்கு விசுவாசமானவர்கள் யார் என்று பார்த்தால், இந்தியாவுக்கு பொறுப்பு சொல்லுகின்றவர்கள் யார் என்று பார்த்தால், ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பிலும் சரி, தென்னிலங்கை தரப்பிலும் சரி யாருமே இல்லை. அந்த பதத்திற்கு பொருத்தமான ஒரே ஒரு தரப்பு இலங்கையினுடைய தமிழ் அரசியல் தரப்புகள் மாத்திரமே அடிக்கடி இந்திய தூதரகத்திற்கு சென்று விளக்கமளிப்பதும் இந்திய தூதரகத்திலே கைகட்டி நின்று பொறுப்பு கூறுவதுமாக ஈழத்தமிழர்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் இப்போது தங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விசுவாசிகளுடைய கூட்டம் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பிராந்தியங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரதிநிதிகள் தானே ஒழிய ஸ்ரீலங்காவினுடைய அரசு அல்லது தென்னிலங்கை சக்திகளோ இல்லை. ஆகவே இந்தியாவுக்கு ஒரு தலையிடி இலங்கையில் ஆரம்பித்து விட்டது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.